மேபி நான் இந்த பொறுப்பை விட்டு கொடுத்துட்டு நான் ஒதுங்கிக்கணும், அதான் என்னுடைய பிளான். நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன். இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் வேலையிலிருந்து நிப்பாட்டுகிறோம். உண்மையாக நான் தொடர்ந்து கனகாலம் அரசியல் செய்ய வேணான்றது எனக்கு கேள்விக்குறி. என்னுடைய கௌசல்யா இப்போ தான் கேட்டுக்குது, இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாகவே அரசியல் செய்யணுமா என்று நான் சொன்னேன். இதுதான் உண்மையான அரசியல். உங்களுக்குரிய அரசாங்க சலுகைகள் இன்றிலிருந்து வழங்கப்படாது. ஃபர்ஸ்ட்டாக வந்து சாவச்சேரி இன்று வரைக்கும் வரலாறு தான். இப்போ கூட நீங்கள் இதில் என்ன கண்டது எங்கேன்னு சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேண்டதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போகிறேன். கடந்த டிசிசி மீட்டிங்கில் இவன் விசாரணை வெளியேற்றுன்னு சொல்லி ஒரு பச்சை கலர் ஷர்ட்டோட ஒரு கேச்சர்களுக்கு அவருக்கு செய்ய வேண்டிய அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இருப்பேனோ எனக்கு தெரியாண்டா, எனக்கு I'm not sure. Sometime இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம்.
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உரும்புற சந்திக்கு இப்ப வந்துட்டு போற கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் மக்கள் பிரச்சனையை கேட்கறதுக்காக அவரே நேரில் வந்து மக்கள் பிரச்சனை எல்லாத்தையுமே கேட்டு அவர் அந்த என்னென்ன பிரச்சனை இருக்கின்றதை அறிஞ்சு போறதை பார்க்கக்கூடியமா இருக்கும். கிட்டத்தட்ட நான் இரவு நேரம் இப்போவா பாருங்க, வைத்தியர் archuna அவர்கள் போறார். வணக்கம் டாக்டர். நிறைய காலம் நீங்கள் சோசியல் மீடியாவில் வரையில, அதோட நேரலையிலும் அதிகளவாக வரையில, என்ன காரணம்?
ஃபேஸ்புக்கில் நேற்று வந்தனாலடா சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறேன். நான் லைவ் வர்றதுக்கு இப்போ வேலை கூட வேலை கூட இப்போ கூட நீ கேட்க கேட்க சொல்லு. நான் இப்போ கூட அந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ முடிச்சாச்சு. முப்பத்தி நாலு பேருக்கு வேலை எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு ஒன் ஆர் டூ ஹவருக்கு முன்னே தான் முப்பத்தி நாலு பேருக்கும் வேலை எடுத்து விட்டு கொடுத்துக்கிறாக்கு. இப்போ ஒரு ஆளை கண்டு நான் நல்ல வேலை டன். இவ டென் தௌசண்ட் கொடுத்துட்டு மூணு வருஷம் வச்சிருந்து அஞ்சு மாதத்துக்கு தான் சம்பளம் கொடுத்து பத்தாயிரம் ரூபா கொடுத்தவ twenty five to forty to forty thousand வேலை செய்கிறத பொறுத்து. ஈவினிங் ஃபோர்லேருந்து நைன் வரைக்கும் தான் வேலை செய்யணும். அதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். ஒரு அவர் பேர் சொல்ல நான் சொல்லியிருக்கார், அதை நான் எங்கே வேலை செய்யணும்னு சொல்லல. பட் முப்பத்தஞ்சு பேருக்கும் வேலை வரும். அதை விட இன்னொரு நூறு பேருக்கு வேலை தரேன்னு சொல்லியிருக்கார். அந்த மற்ற நூறு பேரும் போய் நிற்கிறோம் விஷயம் விளாங்க மங்கால சும்மா வேலை இல்லாமல் வந்து அவையும் கூப்பிட்டு இங்கே வேலைக்கு விடுவோம்னு பார்க்குறேன். வந்தால் வரலாம், இல்லாட்டி இருக்கலாம், அது அவையோட விருப்பம். அது தவிர இப்போ அப்படி இங்கே இங்கே வேலை செய்கிறதால அடுத்த முறை கால் பண்ணிக்க, வேகன்சி கால் பண்ணிக்க. யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துலேயோ உலகம் இலங்கை ஃபுல்லாக கால் பண்ணுவீங்கன்னா கால் பண்ணிக்கல இங்கே இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் அந்த ஃபோமில் பேர் இருக்குது, வெளியே போய் அந்த ஒரு கதையும் இல்லை. நூற்றி எழுபது பேருக்கு சமமாக சாதாரண அடிப்படையில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வேலை கொடுக்கப்படும்.
இப்போ மற்றது இப்போ ஓரிரு நாட்களுக்கு முதல் நீங்கள் கொழும்பு மாவட்டத்தில் சுகாதார அமைச்சரோட கதைச்சிருந்தீங்க.
ஆமாம்.
அதான தெளிவான விளக்கம் எதுவுமே நீங்க வெளியில சொல்லல.
ஓ இல்லை, அது ஃபேஸ்புக்கில் போட்டானப்ப நான் அதை முடிஞ்ச வரைக்கும் வடிவாக போட்டான். என்னென்னா அந்த இவ அந்த பிள்ளைகள் தாங்களாகவே தான் சுகாதார அமைச்சர். நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் வேணுமெண்டா வாங்கோ, நான் கூட்டிக் கொண்டு சுகாதார அமைச்சரோட காய்ச்சி போடுறேன்னு சொல்லி. அப்போ காய்ச்சி போட்டு தாங்களே தாங்கள செலவில் வந்து இப்படியே நான் கூட்டிகிட்டு போனான். பட் சுகாதார அமைச்சருக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தபடியாக நேராக போய் பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹன்சகவை வெளியே மீட் பண்ணினான் ஒன்பது மணிக்கு. அப்போ அவர் சரியான நல்லம். அப்போ அவர் வந்து என்னோட கோ எம்ஓவாக இருந்தாலும் இப்போ அவர் டிப்யூட்டி மினிஸ்டர் தானே, பிரதி சுகாதார அமைச்சர். அப்போ ஹன்சக வந்து டாக்டர் ஹன்சக வந்து இந்த மேலே மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு கதைப்போம். அன்று வந்து மகாஜன தினேன்னு சொல்லி சொல்கிறது சிங்களத்தில் சரியோ தெரியலை, பொதுமக்கள் தினம் வந்து. அப்போ அதில் வச்சு கதைக்கிறது சரியில்லைன்றதால நேராக மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் அவர் ஆஃபீஸில் ரூமில் கூட்டிகிட்டு கொண்டு போய் அங்கே வந்து பிள்ளைகள்ட்ட பிரச்சனை இல்லை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கிளியராக சொல்லி விட்டுருக்கு. பிள்ளைகள் சொன்ன முறைப்பாடு வந்து ஒன்று தங்களை பிடிச்சி வெளியில் விட்டுக்கணுமன்றது, மற்றது மற்றாக்களுக்கு ஏதோ நூற்றி எண்பத்தி நாலு பேருக்கு பேட்ச் கொடுத்துருக்கணுமன்றது, மற்ற தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் பழி வாங்கினோம், ஏஓ மேர் தனிப்பட்ட ரீதியில் தங்களை பேசினோம், ஒவ்வொரு ஒரு கேட்டால் வெளியால் வாங்க உள்ளால போங்கன்னு சொல்லி ஏதோ எல்லாம் எழுதி ஒட்டி இருக்குன்னு சொல்லி அப்படியே அந்த ஆடு மாடுகள் நடத்துகிற மாதிரி தான் நாங்கள் ஒரு உண்மையாக சரியான கவலை. சம்மந்தப்பட்ட வைத்தியர் வந்து நான் சொல்லியிருந்தவர் எங்கேயோ இடத்துல பார்த்தேன்னா இவர் ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக வேலை செய்த என்ன வேலை செய்த வரலாறு இருக்கான்னு கேட்டிருந்தவர். நான் ஃபர்ஸ்ட்டாக வந்து சாவச்சேரி ரெண்டு வரைக்கும் வரலாறு தான். நான் நான் நினைக்கிறேன் தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருந்தால் இவரோட சண்டை பிடிச்சிருப்பேன். ஆனால் நான் வடிவான அட்மினிஸ்ட்ரேஷன் செய்திருப்பேன். இப்போ சாவச்சேரியில் தான் எனக்கு கூட விழுந்தது, அது விளங்காமல் காய்ச்சிருந்தவர். அது பிறகு நான் அந்த பிள்ளைகளோட பிரச்சனை முழுக்க சொன்னேன். நான் இந்த பிள்ளைகள யார் ஒரு பிள்ளைகள ஹஸ்பண்ட் எல்லாம் வேலையால் நிப்பாட்டினான்னு நான் சொல்லி அதுக்கு பிறகு தெளிவாக சுகாதார அமைச்சர், பிரதி அமைச்சர், அதுதான் இப்போ இருக்கிற என்பிபி அரசாங்கத்துக்கும் மற்ற அரசாங்கத்துக்கும். நான் முந்தி எம்ஓவா வேலை செய்யலையே ராசா, எனக்கு தெரிய அப்படி ஒருத்தருமே போய் அமைச்சரை சந்திக்க இயலாது, பிரதி அமைச்சரை சந்திக்க இயலாது, செக்ரட்டரியை சந்திக்கிற அளவுக்கு நாள் கணக்காக அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். இது கதைச்சு இன்ஃபார்ம் பண்ணி சார் இப்படி கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், அஞ்சு பேரை கூட்டிகிட்டு வர இன்னொன்னும் இருபத்தெட்டு பேர் வந்தால் இருபத்தெட்டு பேரையும் வர சொல்லுங்க, அதில் கஷ்டப்பட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கேன் எங்களை பார்க்கத்தான்னு சொல்லி அமைச்சர் சொன்னவர் டாக்டர் நலிந்த. சரியான நிலைமை. அதுக்கு பிறகு கூட என்னென்றால் ஜா கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்தில் உள்ள வேலை செய்கிறார்களுக்கும் ஒரு கெப்பை தான் இந்த அரசாங்க அதிகாரிகள் மெயின்டைன் பண்ணுறது. இங்கே இருக்கிறார்களை இவையே தாண்டி அங்கே கதைக்க விடுற இல்லை. கதைச்சிட்டு நம்ம சொன்னால் இங்கே ட்ரான்ஸ்ஃபர் அடித்து பிரச்சனைப்பட்டு இன்க்ரிமெண்ட் சைன் பண்ண விடாமல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இப்போ இருக்கிற செக்ரட்டரி அனில் ஜெயசிங்க சாருக்கு சாவச்சி இப்போ எல்லாம் கடிச்சு டாக்டர் முந்தி முந்தி நீங்கள் எங்கிருந்து நீங்கள் அதுக்குரிய பதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவிட் வந்த நேரம் ரெண்டாயிரத்தி இருபது முந்தி ஒரு எம்எஸ் ஒரு ஆள் இருந்தவா டாக்டர் தயாளினி அவளோட பேர் பேருன்னு சொல்கிறேன். அவ வந்து அதாவது மாஸ்க் இருக்க ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க்கை கொண்டு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் ஒன்று கொடுத்து போட்டு நாங்கள் டாக்டர்ஸாக இருக்க எங்களை ஓ ஒரு பிரச்சனை இல்லை வேண்டாம் மான நஷ்ட வழக்கு போட்டும் எக்கச்சக்கமான சாட்சி இருக்குது. எங்களை போய் ஓவர்சியர் ஆஃபீஸில் சைன் பண்ணி அப்போ நாங்கள் டாக்டர் போய் ஓவர்சியர் ஆஃபீஸில் லைனில் நின்று சைன் பண்ணி மாஸ்க் எடுக்கணும் கோவிட் ஹை டைம் நேரம். அப்போ ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க் ஆல்ரெடி வந்திருந்தது. நான் நேர சுகாதார அமைச்சர்கிட்ட செயலாளர் கோல் எடுத்து சார் இப்படி விஷயம் ஒன்று நடக்கண்டு அவர் ஆடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி பிடிக்கு இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த ஃபைவ் தௌசண்ட் மாஸ்க்கை தேடினா அது சம்மந்தப்பட்ட ஒரு ப்ரைவேட் வைத்தியசாலை கடனாக கொடுத்துருக்குன்னு சொன்னோம். அப்போ அவளோட என்னோட அவளோட ரெக்கார்டிங்கும் இருக்குது, எல்லாம் இருக்குது. வேணுமெண்டா வழக்கு அஞ்சு லட்சம் போட சொல்லுவோம், ஐம்பது மில்லியன் போட சொல்லுவோம், நான் ஐம்பதாயிரம் மில்லியன் போடுறேன். அதுக்கு பிறகு பிரச்சனைப்பட்டு தான் அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொரு மார்ச் மாதம் ஃபுல் கோவிட் நேரம் நான் யாழ்ப்பாணத்தை விட்டு போனேன்.
அதுக்கு பிறகு இப்போ இருக்கிற சுகாதார செயலாளர் அனில் ஜெயசிங்க சேரும் சரியான நெல்லம் அவரையும் அரசாங்க பழிவாங்கலால் தான் அந்த நேரம் அமைச்சு மாற்றிருந்தவர். மாற்றித்தான் போட்டிருந்தவ யார பாலித்த மைவாளர் போட்டிருந்தவ. அதுக்கு முதல் வந்து ஒரு இன்னொரு சந்திரகுப்தாவோ குப்தான்ற ஒரு ஆளை போட்டிருந்தவ. எல்லாம் போட்டு தான் அவ்வளோ ஊழல் நடந்தது. இம்னோகுளோபின் ஊழல் எல்லாம் நடந்தது. அது சம்மந்த வழக்குகள் போய் கொண்டிருக்குது. இப்போ வந்திருக்க செயலாளர் சரியான நெல்லம் செயலாளர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு எம்பி இப்படி பாதிக்கப்பட்ட மக்களோட வந்து வாழ்க்கையில ஒரு அமைச்சில இப்படி கதைச்சு நியாயம் எடுத்து கொடுத்ததை தான் காணையிலேருந்து செயலாளர் சொன்னதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வீடியோ என்ன பார்க்கிறேன். ரெண்டாவது சரியான இல்லை, அவைக்கெல்லாம் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். அது அமைச்சராக இருந்தாலும் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். பட் எங்களோட கோ எம்பி அப்படி இருக்கிறதுக்கு அமைச்சருக்கும் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். சுகாதார செயலாளர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்புக்குரிய மரியாதையான என்னுடைய ஆசான் வேறு, அவரோட வடிவாக காய்ச்சினான். அதுக்கு பிறகு தெளிவாக முடிவு சொல்லிக்கணும். ஒன்று, இந்த பாட்ச் கொடுக்குற சிஸ்டத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்கிறேன். அந்த கடிதத்தை கொப்பி நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அது சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி யாழ்ப்பாணத்துக்கும் அனுப்பப்படும். ரெண்டாவது, அங்கே அந்த நூற்றி எழுபது பேரில் முதல்ல இருந்து முந்நூறு பேர் வேலை செய்வேன். இந்த முந்நூறு பேருக்கும் ஈக்குவலான அடிப்படையில் இவரோட நின்றவர் அவரோட நின்றவர் ஓஐசியோட பக்கத்தில் நின்றவர் ஓஐசி பால் பிடிச்சவர் இல்லாமல் ஈக்குவலான அடிப்படையில் அடுத்த இந்த முறை கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும். சுகாதார ஊழியர்கள் தட்டுப்பாடு தொடர்ந்து இருக்குது. கார்டு ரிவிஷன் செய்து கொண்டிருக்கணும். அந்த சுகாதார அமைச்சர் தெளிவாக சொன்னவர். அதுக்கப்புறம் இந்த முந்நூறு பேருக்கும் கட்டாயம் யாழ்ப்பாணத்திலாம் வேலை கிடைக்க மாட்டில்லை, எல்லா இடமும் பரவாயில்ல போடுவினம் அது. ஆனால் இந்த முந்நூறு பேருக்கும் ஏற்கனவே இப்படி ஏமாற்றப்பட்டதால தாங்கள் இது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும் ராசா, அதாவது முன்னுரிமை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். அடுத்தது சம்மந்தப்பட்ட வைத்தியசாலை வைத்திய அதிகாரிக்கு தாங்கள் இன் ரைட்டிங் மூலம், செக்ரட்டரி எனக்கு பக்கத்தில் சொன்னவர் இன் ரைட்டிங் மூலம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன். ஆக்களை விரட்டுறது, படம் எடுக்கிறது, அவைய பிளாக் லிஸ்ட் பண்ணுறது, அந்த வேலையை ஒன்றும் செய்ய வேணாமண்டு. அப்புறம் இந்த முப்பத்தி நாலு பிள்ளைகளையும் நான் சொன்னேன்னா நீங்கள் இனி அங்கே வேலைக்கு போக வேண்டாம், சம்பளமும் இல்லாமல் போய் உங்களுக்கு தான் சொல்லி போட்ட சுகாதார அமைச்சர் அடுத்த முறை வேலை ஹோல்ட் பண்ணி எல்லாருக்கும் ஈக்குவல். அப்புறம் நேற்று முன்னாலும் வேலை இல்லாமல் இருந்தவர். இன்றைக்கு பின்னேரம் ஒரு சம்மந்த ஒரு இடத்துக்கு போனால் நான் எதிர்பார்க்க முதல்ல ஒரு ரெண்டு பேருக்கு வேலை எடுத்து கொடுத்துருந்தேன். நான் இன்றைக்கு காலையிலேருந்து யோசனையாக இருந்தது, எப்படி வேலை எடுத்து கொடுக்குறது, எப்படி வேலை எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு கிறிஸ்மஸ், நான் இந்து அல்ல, இந்து கிறிஸ்டியன் அல்ல, ஆனால் ஒரு கிறிஸ்மஸ் பெருசாக பெருசாக இருக்கும். இப்போ ஒரு பிள்ளையை சந்திச்சுனா சரியாக சந்தோஷப்பட்டது. நான் நினைக்கிறேன் மினிமம் ஃபோர்ட்டி தௌசண்ட் அவர் உழைக்கலாம், வடிவ வேலை செய்வார். இங்கே வேலை செய்கிற மாதிரி வேலை செய்யணுமா இருந்தால் மாதம் நாற்பதாயிரம் ரூபா உழைக்கலாம். இவன் நாலு மணித்தியாலும் ஒரு நாளைக்கு வேலை செய்தால் இருபதாயிரம் ரூபா உழைக்கலாம். ஒரு வேலை ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். முப்பது நாலு பேரையும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட இன்னொரு நூறு பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். அந்த நூறு பேர்ல இந்த நான் எனக்கு என்னோட நின்றவர் அவரோட நின்றவர் அப்படியெல்லாம் பார்க்கிறேன். நான் ramanathan archuna இந்த எனக்கு வாழ் பிடிச்ச அவருக்கு வாழ் பிடிச்சது இல்லை, அந்த மிச்ச நூறு பேரையும் வர சொல்லியிருக்கிறார். அவைக்கும் வேலை எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஓமன் சொல்லியிருக்கார். ஃபர்ஸ்ட்டாக இந்த முன் இங்கே முன்னுரிமை கொடுக்க தானே இப்போ வேணுமே நீ ஏன்டா இவ அங்கே போய் நின்று கொண்டு இந்த பிள்ளை தானே கஷ்டப்பட்டது, கஷ்டப்பட்ட முப்பத்தி நாலு பேர்ட்ட பேரையும் ஃபுல் லிஸ்ட்டில் எழுதி அவர் சம்மந்தப்பட்ட மேனேஜரோட கொடுக்க சொல்லியிருக்கேன், வேலை கொடுங்கோண்டு. அதுக்கு பிறகு மிச்சம் நூறு பேருக்கும் வேலை சாரான்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன். நான் நினைச்சேன்னா நானே ஒரு கிளப் அதில் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணுமெண்டு. ஆனால் இப்போ வேலை வீட்டில் இன்றைக்கு கிறிஸ்மஸ் வந்து வடிவா, அது ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்மஸ் வடிவாக கொண்டாடப்படும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியான சந்தோஷம் வேண்டாம். அதில் நான் திங்கட்கிழமையில கால் பண்ணி சொல்லிக்கல. எனக்கு முன்னால் மேனேஜர் கேச்சு, மேனேஜர் வந்து சொன்னவர், நான் நாங்கள் அதை எடுக்கிறோம், முப்பத்தி நாலு பேரையும் டாக்டருக்காண்டி எடுக்கிறோம்ண்டு. அந்த பிள்ளைகள் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் போட்டிருக்கு, திங்கட்கிழமை வேலை செய்யறதுக்கு ரெடியாக வரட்டுமாமன். சரி தான் காணும் தானே. அது என்ன பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். ஆனால் நான் லாங் டேர்ம் பிளான் வச்சிருக்கிறேன். இப்போ அவசரமாக வைக்க சாப்பாடு அது இது எல்லாத்துக்கும் வேலை செய்யணும். அந்த இன்ஸ்டிடியூஷனில் நான் இங்கே என்னென்னு சொல்லல, அந்த இன்ஸ்டிடியூஷனில் தொடர்ந்தும் வேலை செய்யலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் வேலை செய்யலாம், வேலை வேலை கிடைக்கும் வரைக்கும் வேலை செய்யலாம்.
இன்னொரு விடயம் டாக்டர், உங்களுடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும் என்ற இன்னொரு விடயம் வந்து பரவ.
அதுக்கு கிளிவாக போட்டுருக்கேன் ராசா. இதில் நான் ஃபேஸ்புக்கில்
ஆனா அதுக்கான நீங்கள் தளத்துல தெரிவிச்சுக்கிறீங்க, காணொலி ஊடாக எதுவுமே இன்னும் சொல்லல நீங்க அந்த விடயத்தை.
ஓ அதான் என்னென்றால் இருபத்தொன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் தெளிவாக சிங்களம் தமிழ் இங்கிலீஷில் கடிதம் அடிச்சிருக்குது. பப்ளிக் சர்வீஸ் பொதுச்சேவை ஆணைக்குழு இன்றைய தினத்திலிருந்து உங்களை நாங்கள் வேலையிலிருந்து நிப்பாட்டுகிறோம். உங்களுக்குரிய அரசாங்க சலுகைகள் இன்றிலிருந்து வழங்கப்படாது. உங்களோட அரசாங்கம் சம்பந்தமா அரசாங்கம் சம்பந்தமா ஏதாவது இருந்தால் அந்த அவ்வளவு வந்து நீங்க கொண்டு வந்து ஒப்படையுங்கோ. இன்றையிலிருந்து நீங்க அரசாங்க அதிகாரிகள் இல்லை என்று அதிகாரி இல்லை என்று தெளிவாக போட்டுக்கிறா சார்.
மற்ற இன்னொரு விடயம், இதற்கு முதல்ல ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்தான் சாவச்சேரியில முன்னாள் போராளின்ற, அது பெரிய ஒரு ஆதரவு ஒன்று கிடைச்சி நிறைய பேர் என்னோட கால் பண்ணி கத்திச்சவங்க.
ஆமாம் ஆமாம் தெரியும்.
நீங்க அது சம்பந்தமா ஏதாவது கருத்துக்கள்?
ஓ அண்ணாவே நான் எங்கள்கிட்ட பத்து பேரோட முக்கியமான குழாம்களை கிடையவே நினச்சிக்கேன். அது ரெண்டு கண காலம்
என்னோட கணவர் கால் பண்ணி கேட்டவ வைத்தியர்கிட்ட சொல்லுங்க, அவரை அவருடைய அந்த குழு
அவர் எடுத்து நாங்கள் வேறு வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் போட்டு உனக்கு தெரியும், நான் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து விலத்திட்டேன். இப்போ நான் எனக்கு நம்பிக்கையான ஒரு பத்து பேருள்ள வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோட நம்பரும் ஆட் பண்ணியிருக்கு.
உண்மையாக அதுல பெரிய ஒரு
அதில் நாலு பேர் போராளிகள், ஆறு பேர் நாலு இல்லை அஞ்சு பேர் போராளிகள், மிச்சம் என்னோட சேர்ந்து ரெண்டு, அதை விட மிச்சம் மூணு பேர் வெளிநாட்டில் இருக்கு. புலம்பெயர்ந்தாக்கள் எனக்கு உதவி செய்யணும். வெளிநாட்டில் வந்து பத்து பேர் அந்த இருக்கிற குரூப்பே தெரியாமல் ஒரு குரூப் வச்சிருக்கிறேன்.
தனிப்பட்ட ரீதியா எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஏனென்றால் நான் போட்ட இறுதி காணொலி தான் அவருக்கு இன்னும் பெரிய ஒரு பேரை எடுத்து கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது.
அதோட இந்த முறை அவர் மாகாண சபைக்கும் நாங்கள் அவரை இறக்குறோம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. மாகாண சபைக்கு அவர் எம்பியா ஆகிறதுக்குரிய எலெக்ஷன் டைம் அவர் இறக்குறோம்.
கண்டிப்பா இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதோட இன்னொரு விடயம் டாக்டர், கிளிநொச்சியில் நாளைக்கு டிசிசி மீட்டிங், அது சம்பந்தமான நிறைய எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட காலையில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் கிளிநொச்சியில நின்று நிறைய பேரோட கதைச்சினாங்க.
பூனாரி போனாங்க வெளியே, பூனாரியால் அப்படியே நேராக வந்தது வந்து உதயநகர் வந்த நான். உதயன் இப்போ இப்போ கூட நீங்கள் இதில் என்ன கண்டது எங்கேன்னு சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேண்டதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போகிறேன். என்னோட எனக்கு நான் ஆஃபீஸ் இல்லை, அப்போ அங்கே இங்கே வாங்கன்னு ஆக்களை இழைக்கக்கூடாது. ஒரு நான் என்னென்னு சொல்கிறேன் பிறகு ஒரு ஒரு கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ஸ்டூடெண்ட் சம்மந்தமான வாழ்க்கை சம்மந்தமான பிரச்சனை.
அந்த கடிதம் எனக்கு தந்திருக்கணும். அந்த கடிதம் ப்ராப்பர் இல்லை, அது வடிவா இல்லை, அது நான் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற கடிதம். இப்போ சொன்னால் அந்த சம்மந்தப்பட்டாக்கள் அலர்ட் ஆகிருக்கணும். அதனால் சொல்லிட்டு அதை எடுக்க தானே இதில் வந்தேன் நான். அது அந்த நேரத்தில் நீ என்ன பிடிச்சது.
ஓ ஆ மற்றது இன்னொரு விடயம், இனி வார ஏழாம் தேதி உங்களோட பாராளுமன்ற அமர்வு இருக்கு, நாளைக்கு டிசிசி மீட்டிங் இருக்கு. இந்த ரெண்டுலையும் நிறைய பிரச்சனைகளை நீங்க கதைக்க போறதுண்டு அதை என்ன மாதிரி எதிர்பார்க்கலாமா? என்ன மாதிரி மக்கள் பிரச்சனை?
ஓ ஓ கணக்கு பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டாக சுகாதாரத்துக்கு மட்டும் கை வைப்போம்னு பார்க்குறேன். சுகாதாரத்தை நாங்கள் நிமித்த மற்ற இருந்தால் ஒரு டிசிசி மீட்டிங்கில் முழு அரசாங்க உத்தியோகத்தர்களிடம் கேள்வி கேட்க போனால் திருப்பியும் இவ குழம்பு வினம். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லி வைக்கிறேன், கடந்த டிசிசி மீட்டிங்கில் இவன் விசாரணை வெளியேற்று சொல்லி ஒரு பச்சை கலர் ஷர்ட்டோட ஒரு கேச்சர்களுக்கு அவருக்கு செய்ய வேண்டிய வேலைகள் ப்ராப்பராக நடந்து கொண்டிருக்கு. அவரை விரட்டுறதா ஒன்றும் இல்லை, சட்டப்படியான வேலைகள். நான் நினைக்கிறேன் அவர் ஒரு அஞ்சூறு பேருக்கு வீடு கட்ட வேண்டிய காசு தருவார். சரி,
கண்டிப்பா நீங்கள் இனி வரும் காலங்களிலும் இதே மாதிரி பாராளுமன்றத்துல மக்கள் பிரச்சனையை கதைக்கணும். ஆனா கடைசியா பாராளுமன்ற அமர்வுல உங்களை முதல் நிராகரிச்சவங்களை கதைக்கிறதுக்கு அது என்ன காரணம்?
அது அது என்ன ரசவன் சிங்களம் தெரியாம அண்டை போய் நாங்கள் Jaffna and old boys association கூடல் நிகழ்ச்சியில வீரேசரி எழுத்தாளர் வந்திருந்தவர். அப்ப நான் சொன்னேன், அண்ணா நீங்க வீரேசரிக்கு இவ்வளவு ஆள் நடத்துறீங்க வந்து அப்படி. அப்ப நாங்கள் இப்போ ஏன் அப்படி கேட்கிறேன்? நான் சொன்னேன், அண்ணா பாராளுமன்ற ஹன்சாட்ல மேக்கட்ட அதால வசன ටිකක් අයින් කරන්න, அதாவது வந்து பாவிக்கக்கூடிய அப்ப மினிமருவான்னு சொன்னார், மிகுந்தது என்றத வசனத்தை பாவிக்கிறார், அதை நீக்க வேணும். முதல்ல இப்போ ரஜீவன் எங்கண்ட சிவனடியான் கூட அது சம்பந்தமான வீடியோ போட்டிருக்கு. அப்ப அந்த அந்த மினிமருவான்னு சொன்ன வேர்டு தான் ரிமூவ் பண்ண சொல்லி சொன்னது. அது விளங்காம அர்ச்சுனாவின் உரை பாராளுமன்ற ஹான்சாட்டில் நீக்கம், அவ்வளவுதான் எங்கண்ட ஆக்கள் அறிவு. ஸோ அவைய பேசி பிரியோசனம் இல்லை. இவைக்கு எதிராக தனித்தனியாக அரைக்கப்படுறது மாதிரி இல்லை. அடுத்த முறை ஹன்சாட் வந்திருக்கும். இப்போ ஹன்சாட் இப்போ அடிச்சு பிரிண்ட் பண்ணியிருக்கேன், ஹன்சாட்ல இருக்கும், நீங்கள் எடுத்து பார்க்கலாம் இந்த ஸ்பீச்சு.
நான் மற்றது இன்றைக்கு உங்களோட இறுதியா ஒரு கேள்வி வந்து பேஸ்புக் முகப்புத்தகத்துல பதிவு பண்ணிட்டீங்க. நான் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த அரசியல்ல இருப்பேனோ தெரியாது, ஆனா மக்களை நீங்க தேர்வு செய்யற அரசியல்வாதிகள் இப்போ இப்படி இப்படிப்பட்ட நிபந்தனையில இருக்கணுமெண்டு மக்கள் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்வது, நீங்க கண்டினியூவா இந்த அரசியல்.
இல்லை, இப்போ உண்மையாக என்னென்றால் ஒரு ஆளில் தங்கி ஒரு அரசியல் இருக்கக்கூடாது. இப்போ தலைவரில் தனியாக தங்கி இருந்தபடியாக தான் நாங்கள் தலைவர்கிட்ட மறைவுக்கு பிறகு இன்னொரு எதிர்காலத்தையே அப்படி இழந்துட்டோம் டோட்டலாக. தலைவர் அந்த நேரம் தனக்கு கீழே கன பேரை உருவாக்கி இருந்தவர். ஆனால் எல்லாரும் கடைசி நேரத்தில் தலைவரோட காட்டோட காட்டாக போயிடலாம். இப்பவும் என்ன நம்பி ஒரு அரசியல் உருவாகினா நாளைக்கு என் எனக்கு ஏதாவது நடந்தால் அந்த அரசியல் இல்லாமல் போகும். அதான் உண்மை. அதால தான் நான் யோசிச்சேன், இல்லை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னம் நாங்கள் புது தலைமையில் ஒரு அஞ்சு பத்து பேர் என்ன மாதிரியே துணிஞ்சு கதைக்கக்கூடிய எல்லா டேலண்ட்டும் இருக்கிறார்கள். அதுக்கு எனக்கு டேலண்ட் இல்லை, எல்லா இதுவும் இருக்கிறார்கள். மினிமம் அப்போ kowsliya நான் காய்ச்சி கொண்டு கேட்காங்க. kowsliya சொல்லுது ஒரு எம்பியா போகிறதுக்கு மினிமமாக இருக்க வேண்டிய ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கணும். அதாவது வந்து அப்போ தான் கேள்வி கேட்கலாம், ஒரு லோ தெரிஞ்சிருக்கணும்.
ஒரு மொழி ஆளுமை இருக்கணும். எல்லாம் இருந்தால் தான் ஒரு மக்களோட பழங்கக்கூடிய இருக்கணும். ஆகலும் கடன்காரனாகவும் இருக்கக்கூடாது, பயங்கர பணக்காரனாகவும் இருக்கக்கூடாது. அப்படி எல்லாத்தையும் பார்த்து தான் மக்கள் வந்து தெரிவு செய்வாங்க பிரதிநிதிகள். நாங்கள் ஒரு ஆள்கிட்ட பேருக்கு இவர்கிட்ட அவைட்ட அப்பாட்ட பேருக்கு நான் தெரிவு செய்கிறேன்னு நடக்குமாட்டா காலங்காலமாக எலெக்ஷனுக்கு பிறகு சனம் எலெக்ஷனே மறந்துட்டு. ஆனால் இப்பவும் எலெக்ஷனுக்கு பிறகு எலெக் ஓட்டிங் சில பேருக்கு அன்றைக்கு ஒரு வீடியோன்னு பார்த்தேன், எலெக்ஷன் முடிஞ்சுது என்று சொல்லி ஒரு என்பிபி லோயருக்கு கீழே கொமெண்ட் இருக்கு. என்பிபி லோயர் இல்லை, என்பிபி ஒரு எம்பி ஒரு ஆளுக்கு ஐபிசியில் நடந்த ஒரு இதில் கீழே இவர் என்ன இப்போ வாக்கு கேட்குற மாதிரி காய்ச்சிட்டு இருக்காரு. ஏன்னா சில பேருக்கு எலெக்ஷன் முடிஞ்சிட்டன்ற இதே தெரியல இல்லையா? அப்போ அந்த கொமெண்டை நீங்கள் போய் பார்க்கலாம், மேலே நான் பேர் சொல்லல. இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல இனி ஒரு ஒரு அடுத்த தலைமை உருவாக்கணும். கேம்பஸ் பள்ளியில் ஒரு பத்து பேரை பிடிச்சு இப்படி இப்படி இப்போ மாகாண சபையில் ஒரு இருபது பேர் இருபத்தெட்டு பேர் நல்லா போடணும். அதுக்கு தான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன் நான். இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு உண்மையாக நான் தொடர்ந்து கனகாலம் அரசியல் செய்ய வேணான்றது எனக்கு கேள்விக்குறிக்கிறேன். ஏனென்றால் எனக்கு சரியான கஷ்டம் அரசியல் செய்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. மற்ற மாதிரி நாங்கள் இப்போ Canada வோட கதைச்சிட்டு இப்போ Canada வந்து தமிழீழத்தை பிடிச்சி வடக்கு எப்படி பிரித்து மதிலாட்டி தருவாமன்ட்டு Canada வில் போயிருந்து கதைச்சிட்டு இருக்கலாம் ராசா. உண்மையான அரசியலை செய்கிறேன்டா இந்த kowsliya இப்போ தான் கேட்டுக்குது, இப்படி கஷ்டப்பட்டு உண்மையாகவே அரசியல் செய்யணுமா நான் சொன்னேன். இதுதான் உண்மையான அரசியல். ஒரு பே ஒரு பப்ளிக் உணவு கால் பண்ணி இங்கே நிற்கிறேன் டாக்டர், எங்கள்ட லெட்டர் இங்கே கிடக்கு, அதை வந்து வேண்டிட்டு போங்கன்னு சொன்னால் போய் வேண்டிட்டு போகிறது அரசியல்வாதி. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம், அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பெரிய எம்பி என்ற பேர்லாம். அதை விட்டுட்டு நான் இந்த ஆஃபீஸில் இருக்கிறேன் இங்கே வான்னு கூப்பிடுறது இல்லை அரசியல்வாதி. நீங்கள் எந்த பிரச்சனை அந்த இடத்துக்கு போகணும். அப்படி ஒரு டெடிக்கேஷனாக ஒரு அஞ்சு பத்து பேரை கிரியேட் பண்ணி போட்டு மேபி நான் இந்த பொறுப்பை விட்டு கொடுத்துட்டு நான் ஒதுங்கிக்கணும். அதான் என்னுடைய பிளான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இருப்பேனோ எனக்கு தெரியாண்டா, எனக்கு I'm not sure. Sometime இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலும் நான் மக்கள் சொன்னால் இருப்பேன். மக்கள் நான் நான் இப்போ மகேசன் நானே, அதெல்லாம் மக்கள் சொன்னால் இருப்பேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன மாதிரி ஒரு பத்து பேரை கிரியேட் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இறுதி கேள்வி வைத்தியர், பாராளுமன்ற உறுப்பினராக archuna அவர்களால் அந்த ஐந்து வருடத்துக்குள்ள மக்களுக்கு செய்யக்கூடிய விடயம் என்ன? நீங்கள் தனிப்பட்ட ஒரு சீட்டுல போய் நிறைய விடயங்களை மாற்றி அமைக்கலாம் என்று நம்புறீங்களா?
இதுவரைக்கும் போன எடுத்த வேலையெல்லாம் செஞ்சுட்டேன். அப்போ நான் சொன்ன நான் வாழ்வாதாரம் உள்ளாக்க எங்களோட போராளிகள் தான் முதலாக இருக்கிற அவையிட தகவல் சேகரிக்க தொடங்கிட்டேன். இன்றைக்கும் மற்ற மாற்றுத்திறனாளிகள்ல இருந்து ஒரு அக்கா ஒரு அக்கா அவையிட பிரச்சனையை பார்க்குறேன், ஹெச்என்டிஐடி அதே பிரச்சனை பார்க்குறேன், அதை விட இப்போ வேலையில்லா பட்டதாரிகள் வேலை பார்க்குறேன், சுகாதார உத்தியோகத்தை வேலை பார்க்குறேன், டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்குது, கிளிநொச்சியில் குளங்கள் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, உங்களோட உங்களோட எலக்ட்ரிசிட்டி போர்டு வேலை பார்த்துட்டு அப்படி எப்போ எக்கச்சக்கமான மெயில் இருக்குது. இவ்வளோத்தையும் சொல்கிறேன்னு சொன்னால் மனத்தியால கணக்கால போகும். நான் நினைக்கிறேன் இந்த உண்மையாகவே ஒரு நல்ல லீடர்ன்ற குவாலிட்டி என்னன்னு சொன்னால் டெலிகேட் பண்ணுறது. டெலிகேட் பண்ணுறதுனா தன் வேலையை பிரித்து கொடுக்குறது. வேலையை பிரித்து கொடுக்கணும்னா மாகாண சபை எல்லாத்தையும் பிடிக்கணும், உள்ளூராட்சி சபையெல்லாம் பிரிக்கணும். இப்போ நான் போய் எல்லா ரோட்டுகளையும் குப்பை இருக்கான்னு பார்த்துட்டு தெரியல. அதுக்கு உள்ளூராட்சி சபையில் ஒரு ஆள் இருக்கணும், அவருக்கு கீழே பத்து பேர் இருக்கணும், அவை அந்த வேலையை செய்யணும், அவருக்கு பொறுப்பு கூறல் இருக்கணும், அவை அந்த வேலை செய்யாட்டி நாங்கள் வழக்கு போடுறதுக்கு அவை அஃபிடவிட் பண்ணி வச்சிருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும் இருக்கணும். அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஃபைவ் இயர்ஸில் அங்கால போகிற அரசியலை நீட்டாக இப்போ உதாரணத்துக்கு உண்மையாக போய் ஒரு தோட்டக்காணி வந்து வெட்டி பாத்தி கட்டுறான்றசா கஷ்டம். கட்டினா பிறகு அதில் நீ என்ன விதைக்கிறான்றது உன்னை பொறுத்தது. நீ ச சணலும் விதைக்கலாம், நீ ப பப்பாசி கண்டும் வைக்கலாம், ஒரு கத்திரிக்காய் கண்டும் வைக்கலாம். அது உங்களை பொறுத்து. அந்த பாத்தியை வெட்டுற மட்டும்தான் வேலை, அந்த வேலையாக செய்து கொண்டிருக்கேன்.
ஓகே டாக்டர், நன்றி உங்களோட நேரத்தை ஒதுக்கி எனக்கு இந்த காணொலி எடுக்க தந்த.
சரி, இப்போ நாளைக்கு விடிய வாங்க, நாளைக்கு எப்படியும் ஒரு நல்ல சம்பவங்கள் இருக்கும்.
ஓகே, மற்றது.